குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி தேதி 21/7/2025. தென்னை நாற்றங்கால் மேலே உட்காந்துருக்கேன். இப்போ தான் தென்னை வந்து நாற்று வர ஆரம்பிச்சிருக்கு. அதை பார்க்குறீங்க, தெரியுதா? இங்கே பாருங்கள், இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு. சரியா? இது வந்து இந்த நாற்று தயாரிக்கிறது கூட தமிழர் வேளாண்மை முறைன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஒரு அளவு இல்லையா, என்ன அன்னத்துக்கு தான் தமிழர் வேளாண்மை முறை. சமயத்தில் கேட்கும்போதே நிறைய பேருக்கு எரிச்சல் வரும். நிறைய விஷயங்கள் நான் வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. என்ன தான் கூடவே அலைஞ்சாலும், காலமுச்சிரும் சோறே தின்னாலும், நாய்கள் ஒரு காலத்துலேயும் ஏன் சோறு திங்கிறோன்னு நினச்சி பார்க்கறதில்ல. சோறு எப்படி பயிர் வைக்கிறதுன்னு தெரியறதில்ல. அதுக்கு ஏன் சோறுங்கிற ஒன்றை பயிர் பண்ணி இவன் நம்மளுக்கு போட்டுக்கிட்டு இருக்கான்னு தெரியறதில்ல. காலமுச்சிரும் வளர்க்குறவன் கூடவே அலைஞ்சாலும் குலைக்கிறத தவிர அதுகளுக்கு எதுவும் தெரியறதே இல்லை. அது கற்றுக்கிறதே இல்லை எதையும். குலைக்கிறத மட்டும்தான் அது வச்சுருக்கோம். அது இயற்கை, அது சரியா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எதிர்கருத்துகள் எதற்காக அப்படின்னு புரிதலே இல்லாமல் வாழ்க்கையில் தோற்று போயிட்டுருக்கோம். இது சிந்திக்கிறதே இல்லை. இந்த நாற்று பயிரிடுறதுக்கு ஏன் இந்த கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்க, எப்போ கேட்டாலுமே ஏதாவது ஒரு கதை சொல்கிறது உங்கள் பழக்கமாக போச்சு அப்படின்னு எரிஞ்சு விடாதீங்க. பயிரிடுகின்ற நாற்று இருக்குது பார்த்தீங்களா, அது விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னு தமிழில் சொல்லியிருக்காங்க. அந்த நாற்றை தயாரிக்கிற முறை அப்படி இருக்கணும். அந்த தாக்கு பிடிக்கும் திறன். சில குழந்தைங்க எல்லா பொருளும் கொடுத்து வளர்ப்போம், சோர்ந்து சோர்ந்து விழும். என்ன நோய், எந்த நேரமும் நோயோடு இருக்கும். இப்போ நம்ம பயிரே அது மாதிரி வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். பயிர்களுக்கு நோய் வந்துக்கிட்டே இருக்குது. சரியா? நாய் வளர்க்குறது, குழந்தை வளர்க்குறது எல்லாமே ஒரு சுதந்திரமே இல்லை இங்கே வளர்க்குறவங்களுக்கு. வளர்க்குறவங்க வந்து குழந்தையோடய குழந்தைக்காகவே வாழ்ந்து செத்துடுறாங்க. பிறக்கிறதுலேருந்து, அது நடக்கிறதுலேருந்து, சோறு திங்கிறதுலேருந்து, ஷூ மாட்டுறதுலேருந்து, அந்த குழந்தைங்க தானாக வளர்றதே இல்லை, தானாக விளையாடுறதே இல்லை, சமூகத்தில் கலந்துக்கிறதே இல்லை, இயற்கையோட கலக்கிறதே இல்லை. பயிர் வளர்க்குறதே அது மாதிரி. அந்த பயிரில் வேறு எந்த செடியும் வளர்ந்துடக்கூடாது. அது எது இருந்தாலும் அந்த பயிரை வந்து இரவு பகலாக அவன் வளர்த்துக்கிட்டே இருக்கணும், அதை கவனிச்சிக்கிட்டே இருக்கணும், அதுக்கு மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும், உரம் போட்டுக்கிட்டே இருக்கணும். பயிர் வளர்க்குறத தவிர விவசாயி எதையுமே பார்க்கக்கூடாது. அதுக்கு வர்ற எல்லாத்துக்கும் இவனே காரணமாக இருக்கணும். அது சுதந்திரமாக வளர்றதே இல்லை, இவனை காப்பாற்றுறதே இல்லை. இவன் பயிர் வளர்த்தே செத்துருவான். விவசாயி அப்படி தான் செத்துக்கிட்டு இருக்கான். விதையே வந்து அவனுக்கு எடுத்து அந்த பயிர் வந்து விதையை உருவாக்கி அந்த விதையிலேருந்து எடுத்து போட்டால் முளைக்கிறதே இல்லை. இன்றைக்கி விதை கம்பெனி இழுத்து முன்னாங்கன்னா இந்தியாவில் பாதி பேருக்கு விவசாயம் செய்ய தெரியாது. எரு கம்பெனி இழுத்து முன்னாங்கன்னா, உர கம்பெனி இழுத்து முன்னாங்கன்னா ரசாயன உரங்கள் இல்லாமல் விவசாயம் செய்யவே தெரியாது. நாய்கள் வீட்டில் சுதந்திரமாக வாழறதே இல்லை. அது நகரத்து நாய்கள்லாம் வீட்டுக்குள்ளே இருந்து வீட்டை விட்டு வெளில வரதில்லை. சுதந்திரமாக நாலு நாயோட பழகவே பழகாது. ஒரு கடிபட்டால் கூட தப்பிச்சு போகாது. மாடுகள் இந்த மனிதர்கள் வளர்க்குற எல்லாமே பயிராக இருக்கட்டும், நாயாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், அவங்க அடிமையாக இருந்து வளர்த்து அதுதான் வாழ்க்கைன்னு நினச்சி செத்துடணும். இப்படி கொத்துக்கிட்டு இருக்கிற காலத்தில் ஆத்திரம் தாங்கலை, அதனால் வெளியில் போகிறேன்.
சப்ஜெக்டை விட்டு தென்னை நாற்று வளர்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், குலை தெறிக்க காஞ்சி கிடக்குமே. எப்போ தண்ணி பாய்ச்சினதுன்னே தெரியல, பல நாட்களுக்கு முன்னாடி 10 நாள் 15 நாள் இருக்கும். ஏன்னா அந்த தாக்கு பிடிக்கும் திறனோடு வளரணும். இதனால் என்ன ஆகும், நிறைய அந்த தாக்கு பிடிக்கும் திறனற்ற கன்றுகள் வந்து இங்கேயே களை எடுக்கப்பட்டுரும், செத்துரும். இஞ்சிய 10 நாள் 4 நாள் 8 நாள் தாக்கு பிடிக்கலன்னா செத்துரும் அது. அந்த மாதிரி தான் இங்கே நாற்றை தயாரிக்கிறோம், எவ்வளோ நஷ்டம் வந்தாலும். இதனால தான் ஜனவரி மாதம் வச்ச தென்னம்பிள்ளை இன்னும் தண்ணி ஊற்றாமலே வந்துக்கிட்டு இருக்கு. சரியா? எங்கே வந்துகிட்டு இருக்க? கோவில்பட்டியில் தனசேகர் வச்சுருக்கிறாரு. நாற்று தயாரிக்கிற விதம் அது. தாக்கு பிடிக்கும் திறன் இருக்கணும். சில குழந்தைங்க பசிக்கிறதுக்கு முன்னாடியே தீனி கொடுத்துருவாங்க. பசின்னா என்னன்னு தெரியாமலே இருக்கும். ஒரு அதுமாரி கண்ணுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி வளர்த்து ஒரு 2 நாளைக்கு தண்ணி விடலன்னா கண்ணு செத்துரும். இந்த காய்ச்சலும் பாய்ச்சலுங்கிறது எல்லா நாற்றுக்கும் பொருந்தும், எல்லா பயிருக்கும் பொருந்தும். சரியா? இதை வந்து என்ன செய்வாங்கன்னா நெல்லில் கொண்டு வந்து காட்டுவாங்க. தெறிக்க தெறிக்க அதை காய விட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு அது மண்ணை காய வைக்கணும். இங்கேயும் நம்ம மண்ணை தான் காய வைக்கிறோம். இவன் எல்லாமே தப்பாக சொல்லுவான். நெல்லுக்கு தண்ணியை காய வைக்கிறதுனா எப்படி காய வைக்கணும்? நெல்லுக்கு பூமியவே காய வச்சு பூமியவே நனைய வைக்கிறது. காயிற காலத்தில் நெல் விளையிற பூமியை நல்லா தெறிக்க காய விட்டு மழை பெய்கிற நாளில் தண்ணியை தேக்கி காய வைக்கணும். புஞ்சை பயிர்கள் எப்படி வளர்க்கணும்? தென்னையாக இருக்கட்டும், கம்பாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், அந்த மண்ணை பதப்படுத்தணும். அது மாதிரி தான் இங்கே நம்ம தென்னம்பிள்ளையை வயிறு வச்சுருக்கோம், மண் வச்சுருக்கிறோம். தண்ணீர் பாய்ச்சும் போது நல்லா குளிர நனைச்சி பாய்ச்சிருவோம். திருப்பி அப்போ தான் பசியை தாகம் அடங்க தண்ணி குடிக்கும். திருப்பி தாகம் எடுக்கிற வரைக்கும் செரிக்கும். இது தாங்க பொதுவாக எல்லா கன்றும் வளர்க்குற முறை. தாகம் அடங்க தண்ணி பாய்ச்சணும். சொட்டு சொட்டாக சொட்டு நீர் பாய்ச்சுற மாதிரி பாய்ச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. தேவையில்லாமல் தண்ணீரை பாய்ச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது, அதுவே நோயாயிரும். அந்த மாதிரி நம்ம நாற்று தயாரிக்கிறோம். நம்ம மரத்துலேருந்து கிட்டத்தட்ட தானாக விழுந்த நாற்று தான். சரியா? அதை பாருங்கள், வெடித்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். சரியா? நாற்று தென்னை நாற்றுகள் வேணுங்கிற நண்பர்கள் நாட்டு தென்னம்பிள்ளை நிச்சயமாக 4 வருஷத்துலேருந்து 5 வருஷம் கிட்டத்தட்ட காய்க்குது. காய்க்க வச்சு காட்டிக்கிட்டே இருக்கோம், உத்தரவாதத்தோடு கொடுக்குறோம். சரியா? விரும்புகிற நண்பர்கள் பதிவேற்றம் பண்ணுங்கள். வெறும் 50 ரூபாயில் ஆரம்பித்தவங்க விற்கிறதுக்கு நம்மளும் 7-8 வருஷம் ஆயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வேல் வந்து கொண்டு வந்து 80 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா. ஒரு 50 வருஷம் 100 வருஷத்துக்கு காய்க்கிற தென்னம்பிள்ளைக்கு ஒரு 100 ரூபாங்கிறது சாதாரணம் தான். சரியா? அது நிச்சயமாக இது வந்து உங்களை எந்த வகையிலையும் நஷ்டப்படுத்தாதுன்னு நம்புகிறேன். கொஞ்சம் மனசு வைங்க. இல்லை அதெல்லாம் கொடுக்க முடியாது, நான் குறைச்சிக்கிட்டு தான் கொடுப்பேன்னாலும் கொடுங்க. சரியா? ஒரு 100 ரூபா ஒரு நியாயமான காசுன்னு தான் தோணுது எனக்கு. ஒரு கிலோ காய்கறி கூட 100 ரூபா கொடுத்து வாங்குகிறோம். ஒரு 50 வருஷத்துக்கு காய்க்கிற தென்னை மரத்துக்கு உண்மையிலேயே 100 ரூபா. அதுவும் நாட்டுப்புள்ள நிச்சயமாக நோய் எதிர்பார்த்தலோட நின்று தொடர்ந்து காய்க்கும். நான் உத்தரவாதம். கன்று வச்சு கொடுக்கறதுலேருந்து வைக்கிற முறையிலேருந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறோம். அதனால் கொஞ்சம் உழவனை கொஞ்சம் இறக்கத்தோடு நினைங்க. ஒரே ஒரு தடவை தான், வருஷா வருஷம் தென்னம்பிள்ளை வாங்க மாட்டீங்க. ஒரு 50 வருஷத்துக்கு காய்க்கும். ஒரு 100 ரூபா விலை. கண்டிப்பாக சொல்கிறேன்.
முன்பதிவு இல்லாமல் நான் தென்னம்பிள்ளையை வளர்த்து கொள்கிற ஆள் கிடையாது. சரியா? அதனால் முன்பதிவு இல்லாமல் நிச்சயமாக தென்னம்பிள்ளை கிடைக்காது. நீங்கள் எப்போ வேணாலும் வச்சுக்கலாம். தென்னை பயிரிடுற முறையெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்துட்டோம், கிட்டே இருந்து பார்த்தும் கொடுக்குறோம், பராமரிப்பெல்லாம் சொல்லி கொடுக்குறோம். சரியாக புரிஞ்சுக்கோங்க. தென்னம்பிள்ளை வேணுங்கிறவங்க அவசியம் முன்பதிவு செய்யணும். சரிங்களா? எப்போ வேணாலும், எந்த காலத்தில் வேணாலும், கூடுமான வரையில் புரட்டாசி ஐப்பசி வரைக்கும் தென்னம்பிள்ளை வைக்கலாம். சமதள பரப்பாக இருந்தால், தோட்டமாக இருந்தால் வெப்பாத்தி குழியும் எடுத்துக்கணும், தென்னம்பிள்ளைக்கு வைக்கிற குழியும் எடுத்துக்கணும். வரப்புகளாக இருந்தால் பிரச்சனை இல்லை. கூடுமான வரைக்கும் மழைக்காலத்துக்கு முன்னாடி அல்லது மழைக்காலத்தில் வைக்கிறது சிறப்பு. இப்போ வந்து இது வந்து தமிழ் நாட்காட்டுப்படி ஆடி முடியுது. சாதாரண காலண்டரில் ஆடி தொடங்குது. இன்னும் 3 மாதம் வரைக்கும் நேரம் இருக்குது. ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி 4 மாதம் கூட வச்சுக்கலாம். தென்னம்பிள்ளை தயாராகிடும். விரும்புகிற நண்பர்கள் எத்தனை புள்ளைங்கிறத பதிவேற்றம் பண்ணுங்கள். நான் பதிவு செஞ்சுக்கிட்டு உங்களை வரிசையாக கூப்பிட்றேன். நன்றி, வணக்கம்.